ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. எது வினை தூய்மை இல்லை என்பதைப் பற்றி thuraiyur ongarakudil ஆசான் மகான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் நமக்கு அருளிய உபதேசத்தை பார்க்கலாம் வாங்க.
அப்போ ஒரு பொருள் ஈட்டும் போது பிறர் வருத்தப்பட்டால் அது வினை தூய்மை இல்லை, அது நல்ல செயல் இல்லைன்னு அர்த்தம். அப்போ வியாபாரம் செய்கிறோம். வியாபாரம் செய்யும்போது ஒரு பொருளை 100 ரூபா விற்பதை விட 10 பொருள் பைத்து பைத்து 100 ரூபா சம்பாதிக்கலாம். அது வினை தூய்மை. ஏன்னா இப்படி அநியாயமாக விற்கிறான், ஏன்னா இப்படி கொள்ளடிக்கிறான் அப்படின்னு சொல்லக்கூடாது. என்ன கொடுத்த என்ன சேலை இந்த இது மதிப்பு, இந்த பொருள் என்ன மதிப்புன்னா 100 ரூபான்னு, அசல் விலை 95 ரூபா, 97 நியாயம் நாய் போயான். இந்த சேலை 100 ரூபா மதிப்பு, என்ன கொடுத்தாரு? 450 கொடுத்தார். அப்பா கொள்ளடிச்சுக்கிறார், நிறை இல்லாத செயல். அப்புறம் வியாபாரம், ஒரு விவசாயி வேலை கூலி வேலை செய்கிறான். காலையில் 6லேருந்து காலை மணி ஒரு 8 மணிலேருந்து அது சாயந்தரம் 5 மணி வேலை செய்கிறான். அவன் உழைப்பு கிட்டத்தட்ட 100 ரூபா மதிப்பு, கூலி 95 ரூபா கொடுக்கலாம். அவர் 5 ரூபா சரி பண்ண பண்ண போனால் போதியான். சரி இந்த விறகு கட்டு 20 ரூபா மதி, 20 ரூபா. என்ன விலை கேட்டார் அவர்? 10 ரூபாய் கேட்டார். ஓஹோ, அநியாயமாக கேட்குறார் அப்படிமா. அப்போ கிராமத்துலேருந்து விறகு தூக்கிட்டு வருவாங்க, 5 மைல் தூக்கிட்டு வருவாங்க. கையில் ஒரு பிள்ளை வச்சுருப்பா, அது ஒரு வீட்டில் கையில் ஒரு குழந்தை இருக்கும், தலையில் விறகு விட்டுருக்கும். 5 மைல் தூக்கிட்டு வருவாங்க. வேறு சூழ்நிலை, பாவம் சூழ்நிலை இல்லைன்னு. அவன் என்ன செய்வான்? என்ன விறகு கட்டு என்ன விலைன்னு கேட்பான். அந்த அம்மா சொல்லும் 20 ரூபாங்க. 7 ரூபாய்க்கு தரியாம்மா. பாவி கேட்குறான் பாரு, கருமம் பிடிச்சவன் அப்படிம்பா. இவன் கேட்டே பாவி ஆவான், வாங்க பாவியாக தப்புற இருக்கட்டும். கேட்டால் அந்த விலையின் மதிப்புக்கு கேட்டால் நியாயமாக கேட்கணும். அடி 20 ரூபானா 15 ரூபாய்க்கு கேட்கலாம், 12 ரூபாய்க்கு கேட்கலாம், 7 ரூபாய்க்கு தெரியாது, இப்படியெல்லாம் கேட்கணும். அப்போ அந்த மாதிரி கேட்பதிலையும் சில பாவம் அது. பொருளை கொடுப்பதிலும் 100 ரூபா மதிப்புள்ள 95 ரூபா மதிப்புள்ளது 100 ரூபா கொடுக்கலாம். அது 350 ரூபா 400 ரூபாங்கும்போது நீதியில்லா வேலை, நீதியில்லா செயல். செயல் என்பது உத்தியோகமும் செயல்தான், வியாபாரமும் செயல்தான், விவசாயமும் செயல்தான், அல்லது கைத்தொழிலும் செயல்தான். எது செய்தாலும் செயல், வேலை அப்படின்றார். தூய்மையான செயல், தூய்மையான வேலை, தூய்மையான பணி. அப்போ பிறர் பார்த்து நெறியில்லாத வேலை, இது நியாயமில்லை என்று சொல்வது அதுதான் வினை தூய்மை இல்லாதது. அப்புறம் சரி, இப்படி ஒவ்வொன்றாக சிந்திக்கணும்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.